வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வேடப்பர் திருக்கோவில், விருதாச்சலம். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அருள்மிகு வேடப்பர் முருகப்பெருமான் கோவில், பெண்ணாடம் ரோடு, விருதாச்சலம். இறைவன் வேடப்பர் முருகன், இறைவி வள்ளி தெய்வானை. விருதாச்சலத்தில் இருந்து பெண்ணடம் செல்லும் பாதையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் வேடப்பர் கோயில் அமைந்துள்ளது. தலவிருட்சமாக உகா மரமும் தீர்த்தமாக மணிமுத்தாறும் விளங்குகின்றன. இது ஒரு வித்தியாசமான கோயில். பொதுவாக முருகன் கோவிலில் சிவன், பார்வதி சன்னதிகள் இருக்கும். ஆனால் இங்கு சுதையலான குதிரை சிலைகள், யானை சிலைகளும் கருப்பசாமி, முனியப்பன் போன்ற கிராம தெய்வங்களின் சன்னதிகளும் உள்ளன. கருங்கற்களால் கட்டப்பட்ட கருவறையில் உயர்ந்த பீடத்தின் மீது வேடப்பர் வள்ளி தெய்வானை சமேதராய் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். கருவறை மீது ஏக கலசம் தாங்கிய ஒரு நிலை விமானம் முருகனின் பல்வேறு சுதை சிற்பங்களை தாங்கிய வண்ணம் காட்சியளிக்கிறது. ஒவ்வொரு தலமாக இறைவனை வழிபட்டு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் விருதாச்சலம் வரும்போது இதுவோ முதுகுன்றம் பழமலை, அம்மையோ முதுமையான விருதாம்பிகை, இறைவனோ பழமலைநாதர், ஊரும் கிளம், இறைவன் இறைவியும் கிளம். இவர்களை பாடாவிட்டால்தான் என்னை என்று பாடாமல் சென்று விட்டார். தன் தந்தையை அலட்சியப்படுத்திய சுந்தரருக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணினார் முருகப்பெருமான். அதற்காக பழமலைநாதர் திருக்கோயிலின் எல்லையை சுந்தரர் தாண்டக்கூடாது என்று தெற்கே வேடப்பர், மேற்கே கொளஞ்சியப்பர், வடக்கே வெண்மலையப்பர், கிழக்கே கருப்பாயிரப்பர் என்று 4 திசைகளிலும் காவலாக நின்றார் முருகன்.
அப்போது மேற்கு திசையை நோக்கி வந்த சுந்தரருக்கு எதிரே வேடுவ குமாரனான தோன்றினார். சுந்தரரை வழிமறித்து பொன்னையும் பொருளையும் பறித்து கொண்டு பழமலைநாதரை பாடிவிட்டு உன் பொருளை பெற்றுக்கொள் என்று கூறிவிட்டார். தன் பிள்ளைக்கு வருந்திய சுந்தரர் அதன் பின் தன் தந்தையை அலட்சியப்படுத்திய சுந்தரருக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணினார் முருகப்பெருமான். அதற்காக பழமலைநாதர் திருக்கோயிலின் எல்லையை சுந்தரர் தாண்டக்கூடாது என்று தெற்கே வேடப்பர், மேற்கே கொளஞ்சியப்பர், வடக்கே வெண்மலையப்பர், கிழக்கே கரும்பாயிரப்பர் என்று 4 திசைகளிலும் காவலாக நின்றார் முருகன். அப்போது மேற்கு திசையை நோக்கி வந்த சுந்தரருக்கு எதிரே வேடுவகுமாரனாகிய தோன்றினார். சுந்தரரை வழிமறித்து பொன்னையும் பொருளையும் பறித்து கொண்டு பழமலைநாதரை பாடிவிட்டு உன் பொருளை பெற்றுக்கொள் என்று கூறிவிட்டார். தன் பிழைக்கு வருந்திய சுந்தரர் அதன் பின் பழமலைநாதரை போற்றி பாடினார். களவு போன பொருளை மீட்க பிராதி எழுதி கட்டும் முறை நடைமுறையில் உள்ளது. திருவிழாக்கள்: செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை ஆகிய தினங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. வைகாசி விசாகம், தைப்பூசம், கந்த சஷ்டி போன்ற வருட உற்சவங்களும் கொண்டாடப்படுகின்றன. இக்கோயில் 1000 ஆண்டுகளுக்கு பழமையானது.
வணக்கம் நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.